I K Muthu Satish.
கடைசி நான்கு நிமிடம். கிளம் களம் ஒன்று.
விளையாட்டு வீரர்களுக்கும் அணியின் மேற்பார்வை மேற்பார்வையாளர்கள் மற்றும் பயிற்சியாளர் முக்கிய அறிவிப்பு. காவல்துறை எங்களுக்கு குறைவான நேரத்தை அளித்துள்ளதால் அதற்கு தகுந்த மாதிரி விரைவாக களம் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு இந்த விளையாட்டை சிறப்பாக நடத்தி கொடுத்த காவல்துறை இந்த வெயிலும் கடும் கடும் உணர்ச்சி பூர்வமாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
களம் எண் ஒன்றில் கடைசி மூன்று நிமிடம். ஏழு ரோஜா வஸ்திரம் ஐ கே முத்து சதீஷ். முதல் ரவுண்டில் கடைசி ஆட்டமாக முதல் ரவுண்டில் கடைசி ஆட்டமாக ஏழு ரோஜா வத்ராப் I K Muthu Satish. Court number one, court number two last match V K Sami friends seven bullet Kansapuram. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது ரவுண்ட் முதல் ஆட்டமாக P R A Vinayagar Kalaimandram court number one, court number two Sami brothers A Veeran Sundaralingam.
Super.
இரண்டாவது ரவுண்டில் நான்காவது மேட்சாக சுருண்டு கண்கள் கனக ராஜாபுரம் சாமி நினைவாக பிரகாஷ் sports club.
Last four minutes, last four. Last five seconds. Four, three, two.
முதல் ரவுண்ட் முதல் களத்தில் ஆட்டம் நிறைவு பெற்றது. ஒன்று வத்ராப் ஐக்கிய முத்துசரி. தமிழ் சொன்ன ஆறு நிமிஷம், லேட்டா வந்து அஞ்சு நிமிஷம் தான், சைக்கிள் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் கடைசி மேட்சாக
வீரர்களை உற்சாகப்படுத்தும் எங்கள் எங்கள்
செவன் ரோஸ் ஐக்கிய முத்து சதீஷ் V K N Sami friends seven bullet
எங்கள் மகளிர்களுக்கும் எங்களுக்கும் மகிழ்ச்சி. இளைஞர்களை உங்களை உற்சாகப்படுத்த நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். வெகுவாக களம் ஒன்றுக்கு அணி வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். லேட்டாக பட்சத்தில் டைமிங் குறைக்கப்படும், இல்லைன்னா கிளாஸ் செய்யப்படும்.
seven rose
தண்ணி வந்தீங்கப்பா, ஒன்றும் இல்லை. தண்ணி எல்லாம் கொடுங்க, இளைஞர்கள் வாங்க.
seven rose Vathirap ஐக்கிய முத்து சதீஷ்.
ஏழு ரோஜா கபடி குழு செவன் ரோஸ் பத்தாயிரம் இருந்தாலும் நம்முடைய தெய்வமே என்று
Seven ஆடுகளத்தில் இறங்கிவிட்ட காரணத்தினால் ஐ கே முத்து சதீஷ் தம்பி சீக்கிரம் வரலாம். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டீம் கேட்ச் பண்ணோம், அந்த டீம் கேட்ச் பண்ணி விட்டுருவோம் சொல்லியாச்சு. Court number two, last minute of the match. V K N Sami friends seven product. நீங்க இப்ப ரெண்டு டீமுமே பிளே பண்ணிட்டு வரலாம்.
தயவு செய்து களம் ஒன்றுல செவன் ரோஸ் வந்துவிட்ட காரணத்தால் அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி வராத பட்சத்தால் கிராஸ் அடிக்கப்படும். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கான டைம் கடைசியாக கொடுக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாவது அணி முதல் ஆட்டமாக A K P Theni M S A Sundarapandian. ஏழாவது மேட்சாக Jambavan Sami sports club academy.
Side போங்கடா.
செவன் ரோஸ் ஆப்போசிட் அணி என்ன வர்றீங்களா இல்லையா? எப்பா உங்களுக்கு இதோட இறுதி அழைப்பு. இது நீர்.